Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை ஒன்பது கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய எட்டு கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பாத்தீங்களா, அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசமா இருக்கும் உங்களுக்கு. நான் இது நடந்தா சந்தோஷப்படுவேன், இந்த வேலையில எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன், இந்த உறவு எனக்கு கிடைச்சா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன விஷயங்கள்லாம் இது கிடைத்தால் மகிழ்ச்சி, இவர்கள் நம்மோட சேர்ந்துட்டா மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை விதமான செயல்பாடுகளுமே கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையிலிருந்து தரப்போகுது. பொதுவாகவே நீங்க வந்து ஒரு தன்னலம் அற்றவர்கள் என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு உதவி செஞ்சா மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப அவங்க அவங்க மூலமா ஏதாவது ஒரு நல்ல உதவி கிடைக்குமான்னு எதிர்பார்த்து தான் உதவி செய்வாங்க. ஆனா நீங்க மட்டும் அப்படி கிடையாது. உதவி அப்படின்னு வந்துட்டாலே அது சொந்தம், பந்தம், பாசம், சமுதாயம், மதம், இனம் அப்படிலாம் பார்க்கவே மாட்டீங்க. நம்ம உதவி செய்யறோம், அவங்க நல்லா இருந்தா போதும், அவங்களுடைய பேர் கூட நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம உதவி செய்யறதுல தனுசு ராசிக்கு நிகர் தனுசு ராசி தான். வேற யாராலையும் அந்த உதவி அந்த அப்படிப்பட்ட ஒரு உதவியை செய்வாங்கன்னா அது ரொம்ப பாயிண்ட் ஆஃப் பாயிண்ட் டிகிரியில மிஸ் ஆகும் எப்படியாச்சும். ஆனா உங்கள்கிட்ட அந்த மிஸ்ஸிங்கே இருக்கவே இருக்காது. சுயநலம் சுயநலம் இல்லாத தன்னலமற்ற உதவி தான் நீங்க தான். அப்படிப்பட்ட உதவிகள் செய்கிற உங்களுக்கு ஒரு ஒன்பது மாத காலமாக உதவி செய்ய யாருமே கிடையாது, எந்த உதவியுமே கிடைக்கல.
எந்த நன்மையுமே நடக்கல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்க இருக்கீங்க. பல அதாவது குரு பகவான் உங்களுக்கு டைரக்டா உங்களை பார்த்தாலுமே சனி பகவான் வேற பார்க்கறதுனால கடைசி எண்டா பாயிண்ட்ல மிஸ் ஆகுது. கைக்கு வந்துச்சு, கையில இருந்து பைக்குள்ள போனவங்களையும் காணாம போயிடுச்சு அப்படிம்போம்ல, அதே மாதிரிதான் உங்களுடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கு. இந்த அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே சேஞ்சஸ் பண்ணி கொடுக்க போகுது கிரகங்கள். ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ர நிலையில அமர்ந்திருக்கிறார். வக்ர நிலையில அமர்ந்தது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம். அதே போல காலபுருஷனுக்கு, அதாவது கால சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியாக சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவான் பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வது அல்லது பத்தாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பது அல்ல அல்லது வந்து அந்த பத்தாம் பாவக அதிபதி சூரியனோட தொடர்பு கொண்டால் அவங்களாம் ஒண்ணு அரசாங்க வேலையில இருப்பாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உதவி ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வந்து சுய ஜாதகத்துல வச்சு பார்ப்போம். இப்ப இந்த அக்டோபர் மாத பலன்ல சொல்ல போறது என்னன்னா, உங்களுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்துல தொடக்கத்திலேயே வந்து என்ன பண்றாரு, உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஒரு தொழிற்ஸ்தானத்துல தொழிற்ஸ்தான அதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். தொழிற்ஸ்தான அதாவது பத்தாம் பாவக அதிபதியோட, தொழிற்ஸ்தான அதிபதினா நம்ம சனி பகவான் எடுத்துக்கிடுவோம். ஆனா அவருடைய பார்வையை அங்க பத்தாம் இடத்துக்கு இப்ப கிடைக்கிறனால உறுதியாக உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரு தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க தொழில எவ்வளவு போராட்டங்களை எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு அதாவது நீங்க ஓடாத இடத்துல போய் ஒரு ஆரம்பிக்காத ஒரு இடத்துல போய் நீங்க ஒரு பொது பொது பொதுவா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய சுய சிந்தனைகள் மூலமாக நீங்க நல்ல ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்துட்டு பக்கத்துல ஒரு பத்து கடைக்காரன் உட்காந்துருப்பான். ஜெராக்ஸ் கடை, அதாவது ஜெராக்ஸ் போட்ட மாதிரிதான் நீங்க என்ன தொழில் போடுறீங்களோ அது போட்டியை பத்து கடைக்காரன் இருப்பாங்க. அப்ப அந்த போட்டியை சமாளிக்கிறதே உங்களுடைய பெரிய வேலையா இருக்கும், பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்ப அதை எதிர்கொள்றதுக்கான காலம் வேணும்ல, உழைச்ச உழைப்புக்கு ஒரு ஊதியம் வேணும்ல. அந்த ஊதியம் இனிமே கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் அரசாங்க வேலைக்கு ஏதேனும் முயற்சிகள் எடுக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு அரசாங்க வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்குரிய செயல்பாடுகள் உண்டு. உங்களுக்கான ஒரு மதி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள்ல ஒரே வீட்டுக்குள்ள இருக்கோங்க.
கணவன் மனைவியாக ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கோம், ஆனா பேசிக்கவே முடியல. எங்களுக்கு அதுக்கான ஒரு காலகட்டம் அமைய மாட்டேங்குது. மனசார நான் அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், என் வீட்டுக்கார்ட்ட வந்து நான் மனசார பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. எவ்வளவுதான் நான் இறங்கி போகணும்னு எனக்கே தெரியல அப்படின்னு வருத்தப்படுற அது பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது தனுசு ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஒரு நல்ல விதமான அன்பை, நல்ல விதமான பாசத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய பார்ட்னர் இனிமே உங்க கூட கொஞ்சம் அதிகமா டைம் ஒதுக்குவாங்க. இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்குவாங்க. காது கொடுத்து கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்க உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்க கா உங்க நீங்க சொல்றதை காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க தெரியுமா? இது நிறைய பேருக்கு இருக்கு. நம்ம தனுசு ராசியில அன்பர்கள் பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ சொல்றத காது கொடுத்து கேட்காம பட்டு பட்டு முடிவு எடுத்துடுறாங்க, பட்டு பட்டுன்னு ஏதாவது பேசுறாங்கிற வருத்தத்துல இருக்கீங்க. அப்ப அந்த வருத்தத்தை நீக்கி உங்களுடைய உண்மையான புரிதலை ஏற்றுக்கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள், கிரக நிலைகள் சூப்பரா இருக்குங்க. இந்த மாதத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, வண்டி வாகனங்களை போகும்போது எக்காரணத்தை கொண்டும் டாக்குமெண்ட் இல்லாம கிளம்பக்கூடாது. வண்டியில ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்காங்கிறத பக்காவா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க கவனமா எடுத்து வைக்கலைன்னா அரசாங்கத்துக்கு வரி செலுத்தணும் அப்படிம்போம்ல, அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். தேவையில்லாத விவாதம் பண்ண வேண்டியிருக்கும். அதன் மூலமா சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய அமைப்புலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சின்ன சின்ன கால் வலி, முதுகு வலி, அதே போல வந்து ஷோல்டர் பெயின், இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அப்ப வருது அப்படின்னா பக்கத்துல இருக்க சரியான மருத்துவரை நாடி, அது நீங்க என்ன மருத்துவம் பார்த்தாலும் சரி, ஹோமியோபதி பார்த்தாலும் சரி, அலோபதி பார்த்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மெடிசன் எடுத்தாலும் சரி, சித்தா எடுத்தாலும் சரி, என்ன மருத்துவத்தை நீங்கள் அதிகமாக லைக் பண்ணுவீங்களோ, உங்க மனம் எந்த மருத்துவத்தை எடுத்துக்கிற ஆசைப்படுமோ அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை உடனே போய் பார்த்துருங்க. பார்த்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் பெரிய பிரச்சனைகள் வராம சின்ன விஷயமா இருக்கும்போதே சரி செய்து கொள்வதற்கான பாக்கியம் கிரக நிலைகளை உண்டு. நீங்க சரியான விஷயங்களை கரெக்டா பயன்படுத்துனீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மாதமாக, மகிழ்ச்சி மகிழ்ச்சிகளை அதிகம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக, உங்களுக்கான ஒரு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருபது சதவீதம் உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.